இன்னைக்கு வெஜ் பிரியாணி எப்படி செய்யறோம் பார்க்கலாம். சாப்பாட்டு அரிசிலேயே செய்யறேன். கடாய் சூடு, குக்கர் சூடேறிச்சு. அதில் 2 கரண்டி எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் வச்சு எண்ணெய் சூடு ஏறிச்சு. இப்போ அதில் வந்து சோம்பு 1 ஸ்பூன், 4 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 5 லவங்கம், 3 ஏலக்காய். இது நல்லா பொரிஞ்ச உடனே ஏலக்காய் பட்டை எல்லாம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், பெரிய பெரிய வெங்காயம், அதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்க உடனே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு 4 பச்சை மிளகாய் நல்லா இது வதங்கிருச்சு. வதங்க உடனே இது கேரட் 1, பீன்ஸு கொஞ்சம், உருளைக்கிழங்கு 2 எல்லாம் மொத்தமாக போட்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ மீன் ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்தது, அதையும் என்ன காய் ஒரு லைட்டாக வதங்கினோடனே தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். இப்போ எல்லாம் சேர்ந்து இப்போ தயிர் வந்து ஒரு 150 கிராம் தயிர். இப்போ வந்து இதில் நான் தனியாக மிளகாத்தூள் போட மாட்டேன். ஆனால் புதினா கொஞ்சம் அரைச்சி, புதினா 4 காஞ்ச மிளகா அரைச்சி, ஒரு புடி புதினா 4 காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி இதில் ஊற்றுறேன். காரம் தனியாக நான் மிளகாத்தூள் போட மாட்டேன், இதே தான். இது நல்லா வதங்கினோடனே காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதனால ஏற்கனவே வந்து நான் புழுங்கல் அரிசி வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருப்பேன். அந்த அரிசி ரெண்டு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். நான் 2 கிளாஸ் அரிசி போடுறேன். நான் ஏற்கனவே தண்ணி அளந்து வச்சேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி, இது 4 கிளாஸ் தண்ணி. இது தேவையான அளவுக்கு நல்லா சாதம் நல்லா கொதிஞ்சு மேலே வரும்போது இந்த மாதிரி டைம்ல வந்து குக்கர் மூடிக்கிட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். இல்லை நீங்கள் விசில் வைக்காம அப்படியே டம் பிடிச்சி வச்சாலும் ஓகே. ஆனால் நான் 10 நிமிஷம் வைக்கணும், இது ஒரு விசில் வச்சா. கடைசியாக வந்து புதினா போன அது மறந்துட்டேன், அதான் இப்போ சொல்லிடுறேன். அதை போட்டுட்டு குக்கர் விசில் வச்சு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்ஷாக வெங்காய பச்சடியும் முட்டை வறுவலும்.